இயற்கை மருத்துவ பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். வழமையாக எங்களுடைய வீடியோக்களின் மூலம் நோய்கள் பற்றிய விவரங்கள், இலவச மருத்துவ ஆலோசனைகளோடு மூலிகைகள் சம்பந்தமான விளக்கங்களை பார்த்து வருகின்றோம். அதே போன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது, குறிப்பாக இன்று பலருக்கு காணப்படுகின்ற ஒரு முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றுதான் இந்த சிறந்த தூக்கம் இல்லாமை. இளைஞர்கள் மாத்திரமல்ல, எல்லா வயதுடையோர்களுக்கும், அதாவது வளர்ந்த எல்லா வயதுடையோருக்கும் காணப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைகள் ஒன்றாக இருந்து வருவது ஒரு சிறந்த தூக்கம் இல்லாமை. குறிப்பாக இந்த சிறந்த தூக்கம் இல்லாமை காரணமாக நிறைய சுகாதார ரீதியான பிரச்சனைகள் பிற்காலத்தில் எழுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லாமல் சிறந்த தூக்கம் இல்லாமை காரணமாக அன்றாட செயற்பாடுகளையும் ஒழுங்கான முறையில் செய்ய முடியாத நிலைமை ஏற்படுகின்றது. எனவே சிறந்த தூக்கமானது முக்கியமாகும். இந்த வீடியோவில் நாங்கள் இந்த சிறந்த தூக்கத்தை ஏற்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படியான காரணிகள் இந்த சிறந்த தூக்கத்தை இல்லாமல் ஆக்குகிறது, அதாவது ஆழ்ந்த தூக்கத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய முக்கியமான காரணிகள் பற்றியும், இந்த காரணிகளிலிருந்து நாங்கள் விலகி நடப்பதன் மூலமாக எப்படி நாங்கள் சிறந்த தூக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பது போன்ற விடயங்களை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கூற இருக்கின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் இன்று சொல்லப்படுகின்ற அனைத்து விதமான விடயங்களும் விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலமாக நிரூபிக்கப்பட்டவை. முதலாவதாக, இன்றைய காலகட்டத்தில் சிறந்த தூக்கம் இல்லாமைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்து வருவது கையடக்க தொலைபேசி பாவனை. முக்கியமாக பார்ப்போமாக இருந்தால் எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்ணுவதன் காரணமாக இரவு நேரங்களில் அதிகமாக எலக்ட்ரானிக் டிவைஸ், கூடுதலாக மொபைல் ஃபோன் மற்றும் கம்ப்யூட்டர், டேப்லெட் இப்படியான உபகரணங்களை நீங்கள் பயன்படுத்துவதன் காரணமாக சிறந்த தூக்கமானது இல்லாமல் போகின்றது என்று ஆராய்ச்சி கூறுகின்றது. மொபைல் ஃபோனிலிருந்து மொபைல் ஃபோனின் டிஸ்பிளேயிலிருந்து வெளிச்சம் வருவது போன்று மூளையில் இருக்கின்ற நினைவு மையத்திற்கு தோற்றுவிக்கப்பட்டு கொண்டு இருப்பதாக ஆராய்ச்சி மூலம் நிரூபணமாகியுள்ளது. குறிப்பாக இவ்வாறு செயற்கையான பிம்பம் தோற்றுவிக்கப்பட்டு வருவதன் காரணமாக மூளையில் இருக்கின்ற செயற்பாடுகள் பாதிக்கப்படுவதனால் தூக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மற்றும் தூக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மெலோனின் என்று சொல்லக்கூடிய ஹோமோனானது சுரப்பதில் பிரச்சனை ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மெலோனின் என்று சொல்லக்கூடிய இந்த பதார்த்தம் பற்றாக்குறை காரணமாகத்தான் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. எனவே இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்ணுவதன் காரணமாக இந்த மெலோனின் என்று சொல்லக்கூடிய இரசாயன பதார்த்தமானது சுரக்கப்படுவதில் பிரச்சனை ஏற்படுவதாகவும், மூளையில் இருக்கிற நினைவு மையங்கள் செயற்கையாக தூண்டப்பட்டு கொண்டிருப்பதன் காரணமாகவும் இந்த தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே நாங்கள் அனைவரும் இந்த எலக்ட்ரானிக் டிவைஸை யூஸ் பண்ணுபவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் அதிகமாக மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுபவர்களாக இருக்கின்றோம். இதிலிருந்து நாங்கள் எவ்வாறு விலகிக் கொள்வது? குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தூங்கச் செல்லு செல்வதற்கு முன்பாக, அதாவது ஒரு மணித்தியாலத்திற்கு முன்பாக உங்களது எலக்ட்ரானிக் டிவைஸ் அனைத்தையும் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு தூக்கத்திற்கு செல்ல வேண்டும். நீங்கள் தூங்குவதற்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்பாக உங்களது மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, உங்களது கம்ப்யூட்டர், லேப்டாப் மற்றும் டேப்லெட் இப்படியான உபகரணங்களை நீங்கள் ஆஃப் செய்து விடுவது சிறந்தது.
மொபைல் ஃபோன் இப்படியான பொருட்களை உங்களுக்கு ஆஃப் பண்ணி வைப்பதில் பிரச்சனை ஏதும் இருக்குமாக இருந்தால் ஏழுமான வரைக்கும் நீங்கள் தூங்கும் இடத்திலிருந்து தள்ளி வைத்துக் கொள்வது சிறந்தது, அல்லது ஏர்பிளேன் மூடில் போட்டுக்கொள்வது மிகவும் சிறந்தது. எனவே இப்படியான ஒரு வழிமுறையை நீங்கள் கடைபிடிப்பதன் மூலம் அந்த பிரச்சனையிலிருந்து பாதுகாப்பு பெற்று நீங்கள் சிறந்த தூக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சிறந்த தூக்கம் இல்லாமைக்கான அடுத்த காரணமாக சொல்லப்படுவது, ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூங்குகின்ற நேரமானது வித்தியாசப்படுமாக இருந்தாலும் கூட தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இரவு பத்து மணிக்கு தூங்கச் செல்வோமாக இருந்தால் அடுத்த நாளும் பத்து மணி அல்லது பத்து மணிக்கு அண்மித்த நேரங்களில் நாங்கள் தூக்கத்திற்கு செல்வோமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக இந்த ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூங்கச் செல்லும் நேரத்திற்கு நாற்பத்தைந்து அல்லது முப்பது நிமிடங்களை முப்பது நிமிடங்களை விட நேர வித்தியாசம் இருக்குமாக இருந்தால் தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படும் என்பது ஆராய்ச்சி மூலம் நிரூபணமாகியுள்ளது. எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குகின்ற நேரத்தை இயலுமான வரைக்கும் முப்பது நிமிடங்களுக்குள் வித்தியாசப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்லப்போனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் பத்து மணிக்கு தூங்கச் செல்வீர்களாக இருந்தால் அடுத்த நாள் பத்து முப்பது அல்லது ஒன்பது முப்பது இந்த இதற்கு இடைப்பட்ட நேரங்களுக்குள் நீங்கள் தூக்கத்திற்கு செல்ல வேண்டும். இதை விட பத்து முப்பதை விட தாண்டியோ அல்லது ஒன்பது முப்பதற்கு முதலாக நீங்கள் தூக்கத்திற்கு செல்வீர்களாக இருந்தால் உங்களது தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்ததாக நீங்கள் அதிகமாக தேநீர் அருந்தும் பழக்கமுடையவர்களாக இருந்தாலும் கூட உங்களது தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் நாங்கள் அருந்துகின்ற தேநீரில் இருக்கின்ற பதார்த்தமானது மூளையில் இருக்கின்ற தூக்கத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற களங்களை பாதிப்பதன் காரணமாக, அதாவது எங்களது மூளை முடிவெடுத்துக்கொள்ளும் நான் எந்த அளவுக்கு எவ்வளோ நே எந்த நேரத்தில் நான் விழித்து கொள்ள வேண்டும், எந்த அளவுக்கு நான் தூங்க வேண்டும் என்று எங்களது மூளைக்கு ஒரு ஐடியா இருக்கும். இந்த ஐடியாவை இந்த தேநீரில் இருக்கின்ற சில பதார்த்தங்கள் கெடுப்பதாக ஆராய்ச்சி மூலம் நிரூபணமாகியுள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் தூக்கத்திற்கு செல்லும் முன்பாக தேநீர் அருந்துவது போன்ற இப்படியான பழக்கங்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் ஏழுமான வரைக்கும் அதனை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுதல் வேண்டும். தூங்கச் செல்லும் முன்பாக, அதாவது ஐந்து மணித்தியாலங்களுக்கு முன்பாக அப்படியான தேநீர் பானங்களை நீங்கள் அருந்திருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே ஐந்து மணித்தியாலத்திற்கு உள்ளாக தூங்கச் செல்வதற்கு ஐந்து மணித்தியாலத்திற்கு உள்ளாக நீங்கள் தேநீர் அருந்துவீர்களாக இருந்தால் தேநீரில் இருக்கின்ற சில பதார்த்தங்கள் மூளையில் இருக்கின்ற இழையங்களை பாதிப்பதன் காரணமாக தூக்கமா தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படுகின்றது. அடுத்தது, நீங்கள் தூங்குகின்ற இடத்தின் அளவு. நிறைய நபர்களுடன் சேர்ந்து நெருங்கி நீங்கள் தூங்குவீர்களாக இருந்தால் உங்களது தூக்கத்தில் அதிகமாக பிரச்சனை ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் பக்கத்தில் தூங்கும் பார்ட்னரினால் உங்களுக்கு சில அசௌகரியங்கள் ஏற்படுவதாலும் உங்களது மூளையானது சொல்லிக்கொண்டே இருக்கும், பக்கத்தில் படுக்க தூங்குகின்ற உங்களது பார்ட்னருக்கு இடம் தேவைப்படும். எனவே நீங்கள் அந்த இடத்தை அவர்களுக்கு விட்டு தூங்க வேண்டும் என்ற ஒரு ஞாபக அலையை உங்களது மூளையானது உங்களுக்கு வழங்கி கொண்டே இருக்கும். எனவே ஒரு சிறிய படுக்கறையில் நீங்கள் தூங்குபவர்களாக இருந்தால் உங்களது தூக்கமானது கெடுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் உங்களது பார்ட்னருடன் சேர்ந்து தூங்குபவராக இருந்தால் ஏழுமான வரைக்கும் உங்களது படுக்கை அறையானது, அதாவது படுக்கும் இடமானது கொஞ்சம் விசாலமாக இருப்பது சிறந்தது. செல்ல பிராணிகளுடன் சேர்ந்து தூங்கும் நபர்களுக்கு அதிகமாக காலையில் எழுந்தவுடன் கண்களானது சிவந்து காணப்படுவதாக ஆராய்ச்சி மூலம் நிரூபணமாகியுள்ளது. இதற்கான காரணம் அந்த செல்ல பிராணிகள் அவர் தூங்கும் இடத்தை பிடித்து கொண்டு தூங்குவதனாலும் இரவு நேரங்களில் அந்த செல்ல பிரியா செல்ல பிராணிகளானது அவர்களுக்கு அசௌகரியங்களை வழங்கி கொண்டிருப்பதன் காரணமாகவும் அவர்களது தூக்கமானது கெடுகின்றது என்ற ஒரு ஆராய்ச்சி கூறுகின்றது. அடுத்ததாக தூங்குவதற்கு செல்லும் முன்பாக நீங்கள் அந்த சிறுநீர் பெருக்கி போன்ற உணவுகள் அல்லது மாத்திரைகளை நீங்கள் எடுப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளுதல் வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் அதிகமான மதுபானம் அருந்துவதன் காரணமாக மதுபானமானது சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. எனவே இரவு நேரங்களில் நீங்கள் எழுந்திருக்க வேண்டிய தேவை ஏற்படுவதன் காரணமாக உங்களது தூக்கத்தில் பிரச்சனை ஏற்படுகின்றது. எனவே இயலுமான வரைக்கும் சிறுநீர் பெருக்கிகளாக இருக்கக்கூடிய உணவுகளாக இருந்தாலும் சரி அல்லது மாத்திரைகளாக இருந்தாலும் சரி, அப்படியான பொருட்களை இயலுமான வரைக்கும் அதிகமாக பயன்படுத்துவதை நீங்கள் குறைத்துக் கொள்ளுதல் வேண்டும். அடுத்ததாக தூக்கமின்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாக கூறப்படுவது மன அழுத்தம். மன அழுத்தமான தற்பொழுது அதிகமாக காணப்படுகின்றது. அதற்கு முக்கியமான காரணமாக சோசியல் மீடியாவையும் கூறலாம். அதிகமாக சொல்லப்போனால் சோசியல் மீடியா பயன்படுத்துவதன் காரணமாக மன அழுத்தமானது மக்கள் மத்தியில் அதிகரித்து வருவதாக ஆராய்ச்சியானது கூறுகின்றது. அதற்கு முக்கியமான காரணம், நாங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்கின்ற விடயங்கள் அனைத்தையும் எங்களது மூளையில் பதிவிடப்படுவதன் காரணமாக அது சம்பந்தமான நினைவுகள் எங்களுக்கு தூண்டப்பட்டு கொண்டிருப்பதன் காரணமாகவும், குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு இடத்தில் ஒரு கவலையான ஒரு சம்பவம் நடக்குமாக இருந்தால் அது சம்பந்தமான விடயங்கள் எங்கள் மூளையில் பதியப்படுவதன் காரணமாக அது சம்பந்தமான ஞாபக அலைகளை எங்கள் மூளையானது தூண்டிக்கொண்டே இருக்கும். இப்படியான காரணங்கள் மூலமாக அதிகமான மன அழுத்தம் தோற்றுவிக்கப்படுவதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றது. எனவே இயலுமான அளவுக்கு நீங்கள் அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது தூங்க செல்லும் முன்பாக மெடிடேஷன் அல்லது புத்தகம் வாசித்தல் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலமாக அப்படியான மன அழுத்தம் போன்ற விடயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். தூங்கச் செல்லும் முன்பாக புத்தகங்கள் வாசித்தல் மற்றும் மெடிடேஷன் இப்படியான தியானம் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலமாக ஒரு மணித்தியாலம் அல்லது அரை மணித்தியாலம் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் மூலமாக அந்த மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடவும் முடியும். சிறந்த தூக்கத்திற்கு நீங்கள் செல்லவும் முடியும். அடுத்ததாக தூங்குகின்ற அறையில் இருக்கின்ற வெப்பநிலை மற்றும் வெளிச்சம் இப்படியான விடயங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் ஏழுமான வரைக்கும் நீங்கள் இருட்டில் தூங்கும் பழக்கத்தை கொண்டு வருதல் வேண்டும். இருட்டில் தூங்குவதன் காரணமாகத்தான் மூளையானது நீங்கள் இருட்டில் இருக்கின்றீர்கள், எனவே தூக்கத்துக்கு சென்றுள்ளீர்கள் என்ற ஒரு உணர்வை உணர்வானது மூளையில் ஏற்படும். இப்படியான நேரங்களில் தான் செரோட்டோனின் மற்றும் மெலோனின் என்று சொல்லக்கூடிய பதார்த்தங்களானது சுரக்கப்படும். இவைகள் சுரக்கப்படுவதன் காரணமாகத்தான் நீங்கள் சிறந்த தூக்கத்திற்கு செல்ல முடியும். இயலுமான வரைக்கும் உங்களது தூங்கும் அறையானது இருட்டாக இருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக அறையின் வெப்பநிலையானது இயலுமான வரைக்கும் சற்று குளிர்ச்சியாக இருப்பதற்கும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சிறந்த தூக்கத்தை தடுக்கின்ற முக்கியமான காரணிகள் சம்பந்தமாகவும் இந்த காரணிகளிலிருந்து எப்படி நாங்கள் விடுபட வேண்டும் என்பது சம்பந்தமான விடயங்களை பார்த்தோம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்திற்கு செல்வீர்களாக இருந்தால் உங்களது உடலானது மேலும் சுகாதாரமாக இருப்பதற்கும் அடுத்த நாள் உங்களது செயற்பாடுகளை நீங்கள் இலகுவாகவும் புத்துணர்ச்சியுடனும் செய்ய இயலும் என்பதை நீங்கள் முதல் விளங்கிக் கொள்ள வேண்டும். தூக்கமின்மை காரணமாக அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. சுகாதார ரீதியாக நிறைய நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இயலுமான வரைக்கும் நான் சொன்ன இந்த விடயங்களை உங்களது வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்து சிறந்த தூக்கத்தை ஏற்படுத்த நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எனவே இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் உங்களது நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.